Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் விநாயகர் சதுர்த்திக்கு சூப்பரான பருப்பு வடை எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்ற அதே டேஸ்ட்டில் வீட்டில் ரொம்ப சூப்பராக சின்ன சின்ன டிப்ஸ் மட்டும் ஃபாலோ பண்ணால் நம்மளால் செய்ய முடியும். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் ஒரு கப் அளவுக்கு கடலை பருப்பை ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துருக்கிறேன். இதை வந்து தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்கிடணும். அப்போ தான் நல்லா வந்து நமக்கு கிறிஸ்பியாக கிடைக்கும். இப்போ இதை வந்து அரைக்கிறதுக்கு மிக்சி ஜாரில் நம்ம மாற்றிக்கிடலாம். இது கூடயே குட்டி குட்டியாக கட் பண்ண இஞ்சும் பச்சை மிளகாவும் வச்சுருக்கிறேன். இதை வந்து சேர்த்து அரைக்க வேண்டாம். இது கூட ஆறு பல் பூண்டு நான் எடுத்துருக்கிறேன். நல்லா வாசனையாக இருக்கும். அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு நம்ம எடுத்துக்கிடலாம். இப்போ காரம் வந்து அதிகமாக உங்களுக்கு தேவைன்னா இதனுடைய வத்தல் ஒரு வத்தல் சேர்த்து நம்ம அரைச்சிக்கிடலாம். கொஞ்சம் கருவேப்பில் சேர்த்துருக்கிறேன். சின்ன குழந்தைங்க இருக்கிறதுனால நான் வத்தல் சேர்க்கலை. இல்லைன்னா நம்ம ஒரே ஒரு வத்தல் அல்லது ரெண்டு வத்தல் கூட சேர்த்துட்டு கொர கொரன்னு அரைக்கணும். இதில் நம்ம தனியாக பருப்பு எடுத்து வைக்கணும்னு தேவையில்ல. கொர கொரன்னு நம்ம பல்ஸ் மோடில் போட்டு மிக்சியில் நம்ம அரைக்கும்போது நமக்கு முழு பருப்பும் கொஞ்சம் நமக்கு கிடைக்கும். அதனால் கரெக்டாகவே இருக்கும். ரொம்ப மையாக நைஸாக அரைச்சிடாமல் கொர கொரன்னு அரைச்சி எடுத்து வச்சுக்கிடலாம். இது கூட இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற இஞ்சி அப்புறம் பச்சை மிளகாவும் சேர்த்துக்கிடலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் சேர்த்துருக்கிறேன். இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிடலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட வெங்காயம் வந்து ரொம்ப அதிகமாக சேர்க்கக்கூடாது. நம்ம மாவு எவ்வளோ எடுத்துருக்கோமோ அதில் கால் பங்கு வந்து இந்த வெங்காயம் சேர்த்தாலே நமக்கு கரெக்டாக இருக்கும். கால் கப் அளவுக்கு நான் வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்துட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு நம்ம செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிவிட்டு அடுப்பில் வந்து நம்ம ஆயில் ஹீட் பண்ண ஆரம்பிச்சிட்டு நம்ம வடைக்கு வந்து உருட்டி தட்டி ரெடியாக வச்சோம் அப்படின்னா பொரிச்சு எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நமக்கு விருப்பமான சைஸில் உருண்டை பிடிச்சிட்டு இப்படி உள்ளங்கையில் வச்சு லைட்டாக நம்ம அழுத்தம் கொடுத்தாலே போதும், சூப்பரான வடை ஷேப் நமக்கு ரெடி ஆயிரும். ஒரு பிளேட்டில் எல்லாத்தையுமே இது மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டா டக்கு டக்குன்னு போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். ஆயில் வந்து ஃபஸ்ட்டு நல்லா ஹீட்டாக இருக்கணும். நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ஒவ்வொரு வடைகளாக எடுத்து போடுவோம். வடைகள் போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் டெம்பரேச்சர் கம்மியாகும். அதனால் ஃபஸ்ட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அப்புறம் நம்ம ஒரு நிமிஷத்துலேயே திருப்பி போடணும். திருப்பி போட்டுட்டு உடனே நம்ம வந்து மீடியம் ஹீட்டுக்கு வந்து மாற்றிக்கிடலாம். அப்போனா நல்லா வெளியில் நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே வந்து நல்லா சாஃப்டாகவும் வந்து நமக்கு கிடைக்கும். இதுக்கு பதிலாக நமக்கு ஹோட்டல்லலாம் என்ன பண்ணுவாங்க, ஃபஸ்ட்டு கொஞ்சமாக பொரித்து எடுத்துகிட்டு திருப்பி ரெண்டாவது தடவை அவங்க வந்து பொரிப்பாங்க. ஒரு பக்கம் வெந்ததும் திருப்பி போட்டு நம்ம இதை மாதிரி கலர் நல்லா கொடுத்ததும் எடுத்தோம் அப்படின்னா பபிள்ஸ்லாம் அடங்கணும். அப்போனா வெந்துட்டுன்னு அர்த்தம். சூப்பரான வடை ரெடி ஆயிரும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.